ஏழையா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒண்ணுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அங்க நம்மளால பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னைக்குமே நினைவு வைக்கக்கூடிய வழிபாடான ஹஜ்ஜு, இந்த வழிபாடை நாம் நிறைவு செய்ய வேண்டும். அங்க வந்து நம்ம என்ன பண்றோம், ஒரு பிராணியை குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி கொடுக்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, என்ன அந்த மாமிசத்தை அல்லாஹ் வந்து பார்த்துட்டு சந்தோஷப்படுறானா? இல்ல. ஒரு ஹதீஸ் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல தெளிவா சொல்றான், அதனுடைய மாமிசம் என்னை வந்து அடைவதில்லை, மாறாக அந்த பிராணியை யார் குர்பானி செய்யறாங்களோ அவங்களுடைய தக்வாவை தான் நான் பாக்குறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளால ஹஜ்ஜுக்கு போக முடியலன்னு சரி, நமக்கு வரக்கூடிய பக்ரீத் பெருநாள், ஈதுல் அஸ்ஹா எனக்கூடிய பெருநாள்ல நம்ம குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையை நிறைவேற்றுபவர்களாக நாம் இருக்கணும். திர்மிதியில ஒரு ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யாருடைய ஹஜ்ஜு அல்லாஹ் ஏத்துக்கிட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பரிசு தரானா, சுவனத்தை தவிர குறைவான பரிசு கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஈமான் கொண்டவனுடைய லட்சியத்துடைய அதிகபட்சமே எனக்கு சுவனம் கிடைச்சா போதும், அதுதான் குறைவான பரிசு அல்லாஹ் சொல்றான். யாரு? உண்மையான ஹாஜிகளுக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப உண்மையான ஹாஜிகள் எல்லாம் எப்படி வருவாங்க? அவர்கள் இந்த ஹஜ்ஜு பயணத்துக்காக அவர்களுடைய வாழ்க்கையில செலவு செய்யக்கூடிய பணம் எல்லாமே முழுக்க முழுக்க ஹலாலான பணமாக இருக்க வேண்டும். யாரையும் ஏமாத்திட்டு வட்டிக்கு வாங்கின காசா இல்லாம பொய் சொல்லி சம்பாதிச்ச பணமா இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம எதுக்காக ஹஜ்ஜு செய்யறோம்? அல்லாஹ்வுடைய திருப்தியை, அல்லாஹ் நமக்கு இட்டிருக்கின்ற கட்டளையை நிறைவேற்றுவது மட்டுமே லட்சியமாக இருக்க வேண்டும். அப்படி ரெண்டுமே இருந்தாதான் அல்லாஹ் ஹஜ்ஜை ஏத்துப்பான். அல்லாஹ் ஹஜ்ஜை ஏத்துக்கிட்டானா சுவனம் குறைந்தபடியான ஒரு பரிசு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட ஒரு வழிபாடாக ஹஜ் இருக்குது. சரிங்க, இன்னைக்கு உலகத்தில் இருக்கின்ற பல பகுதிகளிலிருந்து பல விதமான மக்கள், பல சூழ்நிலையில இருக்கிற மக்கள், பணக்காரனும் வரான் ஏழையும் வரான் அப்படின்னா இது அல்லாஹ் ஒரு அத்தாட்சியாக வைத்திருக்கிறான். யாருக்கு அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில மக்காவில ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டுட்டு வராங்க. ஒரு பாலைவனம் காடாக இருக்கு, முள் செடியாக இருக்கு, குடிக்க தண்ணி இல்லாத இடம் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு? அங்க இல்லாத எதுவுமே கிடையாது. நீங்க என்ன கேட்டாலும் ஹலாலான விஷயங்கள் மக்கா, மதீனா, சவுதியில இருக்கு. அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கட்டளையிடுறான், நீங்க பாங்கு சொல்லுங்க, கூப்பிடுங்க, மக்கள்லாம் வருவாங்க அப்படின்னு. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, அல்லாவே எப்படி இது நடக்கும், நான் இங்க நின்று கூப்பிட்டா எப்படி வருவாங்க அப்படின்றப்ப அல்லாஹ் சொல்றான், நான் சொல்றதை நீங்க செய்யுங்க, தானாக அவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அது கியாம நாள் வரையும் இன்ஷா அல்லாஹ் நடக்க போகுது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்படிப்பட்ட ஒரு உன்னத மிக்க வழிபாடை நாம் செஞ்சு நம்ம உண்மையாக இருந்து அல்லாஹ் நமக்கு தருகின்ற ஒரு உயர்ந்த பரிசை சுவனத்தை பெறக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மோமின்களும் வாழ்க்கையிலே ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இன்னொன்னு மனிதனுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் நடக்கிற பிரச்சனைனால எத்தனை பேருக்கு எத்தனை விதமான கஷ்டங்கள், எத்தனை பேருக்கு உயிர் சேதம், பொருள் சேதம் போன்ற பல பிரச்சனைகள் வருது. இஸ்லாமிய மார்க்கம் மிக அழகாக இப்படிலாம் தான் நடந்துக்கணும், இப்படிலாம் நடந்துக்க கூடாதுன்றத தெளிவா சொல்லி காட்டிருக்கு. அந்த அடிப்படையில ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன், அதாவது ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு ஏழு விஷயங்களை செய்யணும். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சலாம் சொல்வது. சலாம் என்பதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவட்டுமாக என்ற ஒரு துவா தான், சின்ன துவா. அந்த துவாவை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக கேட்கணும். அதான் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்றது. அடுத்தது அந்த மனிதன் திரும்ப பதில் சொல்லணும். யாருக்கு சலாம் சொல்லப்படுதோ அவங்க வந்து பதில் சொல்லணும். அதாவது வாலைக்கும் அஸ்ஸலாம். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, உங்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக அப்படின்னு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட சமாதானத்தை இரு மனிதர்களுக்கு இடையே இந்த மார்க்கம் விரும்புதுன்றதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கணும். ஆனா சமுதாயத்துல நடக்கிற பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு சலாம் சொல்றது ஒரு கஷ்டமா நினைக்கிறாங்க. சரி, தப்பி தவிரி ஒருத்தர் சலாம் சொன்னாலும் மறுபக்கத்துல இருந்து பதில் சொல்றது இன்னொரு ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரெண்டாவதாக என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு உடல் நலம் குன்று இருந்துச்சுன்னா ஒரு மனிதன் போய் அவர்களை பார்க்கணும், அவர்களுக்கு நலம் விசாரிக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌத்தானாலே இன்னைக்கு போறது கஷ்டமா இருக்கே, இதெல்லாம் எங்க கொண்டு போய் விடும்? மௌத்தானாலே இன்னைக்கு போய் பாக்குறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சே, இதெல்லாம் எங்க கொண்டு போய் இங்க விடும்? நம்ம எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தது, யாராவது ஒரு விருந்துக்கு கூப்பிட்டா போயிடணும். ஆனா கூப்பிட்டோன்னே போறதுன்றது ஒரு இதுல கட்டுப்பாடு இருக்கு. ஹலாலான விருந்துக்கு தான் போகணும், ஏதோ அநியாயங்கள் அக்கிரமங்கள் செய்கின்ற இடத்துக்கு போகக்கூடாது. இது ஒரு அடிப்படை இருக்கு. அடுத்தது ஜனாசாவை பின்தொடர்வது, அதுக்கும் அல்லாஹ் நன்மை வச்சிருக்கான். இதுவும் ஒரு கடமையாக, ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கு. தும்முனா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ் பாட வேண்டும். ஒரு தும்மல் என்பது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தா தும்முங்க தும்முங்க உடம்பு சரியாயிடும், தலைவலி குறைஞ்சிரும், கண் வலி குறைஞ்சிரும், நீங்க கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக தும்மல் வர்றதுனால பல பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு வெளியே வருது அப்படின்றதுதான் விஞ்ஞானத்தின் என்பதுதான் விஞ்ஞானத்தின் ஆய்வாக இருக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை அல்லாஹ் கொடுத்ததற்கு அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பது சொல்லணும்னு சொல்லி பல ஹதீசுகள்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, யார் இந்த சம்பவத்தை பாக்குறாங்களோ இன்னொரு பக்கத்துல இருக்கிற மனிதன் யா அர்ஹமக்குமுல்லா அப்படின்னு சொல்லி மீண்டும் அல்லாஹ்வை புகழ் பாட வேண்டும். ஆக இப்படிப்பட்ட பல கடமைகளை ஒரு மனிதன், அதாவது ஒரு மோமினுக்கு இன்னொரு மோமினுக்கு இடையே அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, ஒரு மனிதன் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற நிலைமை என்னன்னா, இவர் இப்படி பண்ணிட்டாருப்பா, இவர் அப்படி பண்ணிட்டாருப்பா, அதை பத்தி அவருடைய வரலாறு எடுத்து அவர் அந்த டைம்ல என்ன தப்பு பண்ணாரு, இந்த டைம்ல என்ன தப்பு பண்ணாரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு, எல்லாத்தையும் ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கையா வெளியிடுற மாதிரி வெளியில பேசிக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வந்து திருக்குர்ஆன்ல மனிதர்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்றான், நீங்கள் பிறருடைய குறைகளை ஆய்வு செய்யாதீர்கள். அது மட்டும் இல்ல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மனிதருடைய தவறுகளை பகிரங்கப்படுத்தாம இருந்தீங்கன்னா மறுமை நாள்ல நீங்க செஞ்ச தவற அல்லாஹ் மறைப்பான், நீங்க செஞ்ச தவற மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கிற மாதிரி அல்லாஹ் பாத்துக்குவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட சிறந்த அறிவுரைகளை இந்த மார்க்கம் வழங்கி இருக்கிறது. சலாம் சொல்றதை பத்தி சொன்னோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்துல, வயசுலயும் சரி அந்தஸ்துலயும் சரி ஒரு பெரியவங்க. ஆனா என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளையாடிட்டு இருக்கிற சின்ன குழந்தைங்க கிட்ட போய் இவர்களாகவே முந்திக்கிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் எனக்கூடிய முகமனை சொல்லுவாங்க. சஹாபாக்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க. ஒரு நிலைமை வருது, சலாம் சொன்னா நிச்சயமா பல பர்க்கத்து பல கூலி அல்லாஹ் கொடுக்குறான்னு சஹாபாக்கள்லாம் வீதியில போய் நின்னுருவாங்களாம். யாருன்னே தெரியாது, அவர் பாட்டுக்கு அங்க போயிட்டு இருப்பாராம். கூப்பிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி நன்மைகளை அள்ளிக்கொண்டு கொள்ளை அடித்துக் கொண்டிருப்பார்கள் நன்மைகளை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக பல நல்ல விஷயங்கள். இதனால என்ன நடக்குது அப்படின்னா உறவுகள் மேம்படுது.
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கிடையே நீங்கள் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், அதனால அன்பு அதிகமாகும். இன்னைக்கு என்ன செய்யறோம்? இன்னொருத்தருக்கு ஒரு கல்யாணத்துக்கு போறோம், போய் வெறும் சாப்பிட்டுட்டு வந்துடுறது, ஒரு அன்பளிப்பு கொடுக்கறது இல்ல. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி பல நல்ல விஷயங்கள் ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் சேர்ந்தா இம்மையிலையும் அல்லாஹ் அதற்கான நல்ல சான்று வச்சிருக்கான், மறுமையிலையும் ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுப்பதாக அல்லாஹ்வும் சரி அல்லாஹ்வுடைய தூதரான எம்பெருமானாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்குள்ள தீங்கு விளைவிச்சுக்கிட்டா என்ன ஆகும்? நிறைய பேர் நடக்குது, சூனிய வைக்கிறதுன்றாங்க, ஒருத்தருடைய தொழிலை வந்து கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கறதுக்காக ஒருத்தர் சூழ்ச்சி செய்யறது, இதெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்துல நடந்துகிட்டே இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஓட்டாண்டிக்கு உதாரணம் யார் அப்படின்னு சஹாபாக்கள் மத்தியில கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்களுக்கு எல்லாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதுக்கு விளக்கத்தையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதர் அவர்களுடைய வழிபாடு விஷயத்துல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில எல்லாத்துலயும் சரியாக செஞ்சிருப்பாரு, எதுலயும் தவறு இருக்க மாட்டாரு, சரியான நேரத்துல தொழுகை நிறைவேற்றிருப்பாரு, நோன்பு கரெக்டா வச்சிருப்பாரு, எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாரு, ஜகாத் கரெக்டா கொடுத்திருப்பாரு, ஹஜ்ஜு செஞ்சிருப்பாரு, அவர்களுடைய ஈமானில அவர்களுடைய தக்வால நிலையாக இருப்பாரு. ஆனா என்ன செய்வார்னா, மனிதர்களோடு இருக்கும்போது அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்திருப்பாரு. அத மறுமை நாள்ல ஒரு நிலை வரும். அந்த ஓட்டாண்டியான மனிதரை குறிப்பிடும் போது அவர் அல்லாஹ் நிக்க வச்சுப்பான், உங்களுக்கு இவ்வளவுலாம் நன்மைகள் இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒவ்வொரு மனிதர்களாக வந்து இந்த மனிதருக்கு எதிராக புகார் செய்வாங்க. அல்லாவே, இந்த மனுஷன் எனக்கு தொழில் செய்யும் போது சில கடனை வச்சுட்டான், சில கஷ்டத்தை கொடுத்துட்டான் உடனே சரி இவர்களுடைய நன்மையான கூலியிலிருந்து எடுத்து அல்லாஹ் இங்க கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி பல பேர் வந்து பல குற்றச்சாட்டு வைக்கும் போது பல நன்மைகளை அல்லாஹ் இந்த மனிதன் கிட்ட இருந்து எடுத்து யார் புகார் தராங்களோ அவங்களுக்கு மாத்தி வச்சிடறான். ஒரு நிலை வரும், இவங்களுடைய கணக்குல பூஜ்ஜியம் ஜீரோ நன்மைகள் வரும்போது இன்னொரு மனிதர் வந்து அல்லாஹ் கிட்ட புகார் சொல்லுவான், இன்னார் வந்து எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டான் அப்படின்னோடனே அல்லாஹ் சொல்லுவானா, சரி இவங்களுடைய கணக்குல எந்த நன்மையும் இல்லை, அப்ப என்ன பண்ணலாம், இந்த மனிதருக்கு எத்தனை பாவங்கள் இருக்கிறதோ பாவ கணக்கு எல்லாத்தையும் தூக்கி இந்த மனிதர் மேல போட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கு இடையில ஒரு குழப்பத்தை செய்பவர்களுக்கு ஓட்டாண்டி என்ற ஒரு உதாரணத்தை வைத்து தெளிவாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் மன்னிக்க கூடியவனாக ஒரு கருணையாளனாக இருக்கான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
நிச்சயமாக அருளாளனும் கருணையாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகியவன் தான் அல்லாஹ். அதுதான் அல்லாஹ்வுடைய சிஃபத்து. அப்படிப்பட்ட அல்லாஹ் பல இடங்கள்ல வாக்குறுதி தரான், நான் நீங்க செய்யற எல்லா விஷயத்தையும் மன்னிச்சிடுறேன், ஷிர்கை மட்டும் மன்னிக்க மாட்டேன், இணை வைத்தல் மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன் அல்லாஹ் சொல்றான். இப்ப எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவானா அப்படின்னு பார்த்தா அதுக்கு அடுத்ததான் ஒரு கண்டிஷன் வைக்கிறான். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய வழிபாடு விஷயங்கள்ல நீங்க ஏதாவது தவறு பண்ணிருங்க, நான் மன்னிச்சிடுறேன் ஷிர்கை தவிர. ஆனா நீங்கள் ஒரு மனிதனுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சு அந்த மனிதனுடைய மனசு பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவன் மன்னிக்காத வரையில நான் மன்னிக்க மாட்டேன். உதாரணத்துக்கு ஒருத்தரை நீங்க துன்படும்படியாக பேசிட்டீங்க, கஷ்டப்படும்படியாக பேசிட்டீங்க, உடனே அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் நான் அந்த மனுஷனை கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன், நீ என்ன மன்னிச்சிரு அப்படின்னா அல்லாஹ் என்ன பார்ப்பான், அந்த மனிதன் அவனுடைய கல்வை இந்த மனிதனை மன்னித்து விட்டதா இல்லையே, அப்ப நான் எப்படி மன்னிக்க முடியும்னு சொல்லி ஒரு செக் பாயிண்டா அல்லாஹ் வைக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? எந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் அவனை வணங்குவதற்காக படைத்தானோ அந்த மனித சமுதாயம் குழப்பத்தையும் சூழ்ச்சியும் ஒருத்தருக்கு மாறி மாறி பண்ணிட்டு இருக்கிறத அல்லாஹ் எப்போதுமே விரும்புறதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல இடங்களிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய எதிரிகளாக இருந்தாலும் சரி,